ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூருக்கு வந்து ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய ஐடி பிஸ்னஸ்க்காக நம்ம வந்து போக போகிறோங்க. அப்படியே போய் தஞ்சாவூர் கோ பெரிய கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஒரு மினி விளாகாக எடுத்து அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போகிற இடத்துல அப்படியே நம்ம வந்து சுற்றுலாவையும் என்ஜாய் பண்ணுறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸாக இருக்கும். நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். வேலையை வந்து பிடிச்ச மாரி பார்த்த மாரி இருக்கும். பிடிக்காமல் செஞ்சால் நம்ம வந்து ரொம்ப காலத்துக்கு நமக்கு வந்து வேலையை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. வருமானமும் நமக்கு வந்து பொருளாதார இழப்பு ஏற்படும். அப்போ நம்ம வேலையவே பிடிச்ச மாரி மாற்றிக்கிட்டிங்கன்னா கரும்பு திங்க கூலியான்னு சொல்லுவாங்கள்ல கிராமத்தில், அதுமாரி தான். சரி வாங்க, இப்போ நம்ம தஞ்சாவூர் பயணிக்கலாம். நம்ம த தஞ்சாவூர் போய் ஐடி பண்ணுறதுக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு ஐடி அப்படியே வந்து டக்குன்னு ஐடி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்படியே வந்து இறங்கி சேலம் டவுனுக்கு நம்ம வந்து ஐடி பண்ண வந்துட்டு இருக்கிறோங்க. நண்பர் வந்து பிக்கப் பண்ண வந்துட்டு இருக்கிறாரு. இதை ஒன்று முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து தஞ்சாவூர் பயணிக்கலாம். ட்ரெயின் நிலையத்துக்கு வந்துருக்குறோங்க. பஸ்ஸுக்கு போகிற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. சரி ட்ரெயின் இருந்துச்சு, அதுவும் மெமோ ட்ரெயின் நல்லா ரிலாக்ஸாக கூட்டம் இல்லாமல் இருக்கும். படுத்து உறங்கிட்டே போகலாம். பஸ்ஸாக இருந்தால் கொஞ்சம் காசு அதிகமாகும், ட்ரெயின் கொஞ்சம் கம்மியாயிரும். போயிட்டு வரும்போது பஸ்ஸுக்கு வந்துடலாம், ஓகேங்களா? ஏன்னா நைட்டு வந்து ட்ரெயினில் நின்றுட்டு வர முடியாது. சரி வாங்க, இப்போ பயணத்தை மேற்கொள்ளலாம். நாம் கிளம்பக்கூடிய train Salem to Mayiladuthurai MEMU express. இது சரியாக மதியம் ஒன்று ஐந்துக்கு புறப்படக்கூடிய டைம். ட்ரெயின் கட்டணம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வசூலிக்கிறாங்க. நாம் போகக்கூடிய ட்ரெயின் இது தாங்க வந்தடைஞ்சிருச்சு சரியாக ஒன்று ஐந்துக்கு. இந்த ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அன்ரிசர்வ் தான். மெமோ ட்ரெயின் அப்படிங்கும் போது எதுவுமே ரிசர்வேஷன் கிடையாது. நீங்கள் எந்த சீட்டில் வேணாலும் எந்த பெட்டியில் வேணாலும் ஏறி அமர்ந்துக்கலாம். நாமளும் ஒரு வழியாக நமக்கான விண்டோ சீட்டை தேடி கண்டறிஞ்சு அமர்ந்தாச்சுங்க. இனி நம்ம வந்து அப்படியே பயணத்தை வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான். நமக்கு ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேவாக சரியாக ஒன்று இருபதுக்கு தான் கிளம்ப ஆரம்பிச்சிச்சிங்க. என்னன்னு தெரில, இப்பயும் டைமிங் கரெக்டாக எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்லோ. அதேமாதிரி இந்த ட்ரெயினில் கொஞ்சம் பாத்ரூம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இல்லை. அது கஸ்டமர் செய்யக்கூடிய தவறாக இல்லை ஊழியர்கள் தவறான்னு தெரியல. ட்ரெயின் சும்மா பிச்சுக்கிட்டு சும்மா ஃபாஸ்ட்டாக பட்டையை கிளப்பிட்டு இருந்துச்சுங்க. அதேமாரி நம்ம ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் இது மெமோ ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் சூப்பர் எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு சொன்னால் கூட இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சம் இருபத்தி ரெண்டு ஸ்டாப் நிறுத்தங்கள் நின்று தான் இந்த ட்ரெயின் வந்து கிளம்பும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரியாக சேலத்துலேருந்து ஒன்று இருபது கிளம்புனுங்க. பத்து நிமிஷம் டிலேவாக ஒன்று இருபது கிளம்புனுங்களா. நம்ம தஞ்சாவூர் போய் அடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஏழு மணிக்கு தான் கொண்டு போய் இரவு வந்து விடுவாங்க. என்ன ஃபாஸ்ட்டாக போனாலும் நமக்கு வந்து நிறுத்தங்கள் அதிகமாக இருக்குது. அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி போகும். இதில் இடையில ஏதோ ஒரு கிராசிங் டைம் வந்து டிலே ஆகுது. ஒரு சில ட்ரெயினுக்காக வந்து அவங்க வந்து ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அப்படி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இந்த மெமோ ட்ரெயின் சம்மந்தப்பட்டது, பேசஞ்சர் ட்ரெயின் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால் விரைந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் ரெகுலராக கரெக்டாக போய் அடையணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், ஓகேங்களா, நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணி போகிறது பெஸ்ட்டு.
ஃபினான்ஸுக்காக ப்ரைஸ்க்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போகிற டைம் வந்து கரெக்டான டைமுக்கு போக முடியாது உங்களால்.
தஞ்சாவூர் வந்து இறங்கியாச்சுங்க. மணி ஏழாயிடுச்சு.
ஐடி பண்ணுறதுக்கு இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்துக்கு நம்ம போகணும். அதேமாதிரி நம்ம போகக்கூடிய அந்த ஊர் பேரை மறக்காமல் கண்டக்டர்கிட்ட நம்ம ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏறணுங்க.
நான் திருத்துறைப்பூண்டி திருத்துறைப்பூண்டி எஸ் சார். உங்களுக்கு நம்மளுடைய சீட்டு வந்தாச்சு. மன்னார்குடி வழியாக போய் தி திருத்துறைப்பூண்டிக்கு போகுங்க. அங்கே தான் கஸ்டமர். டைம் ஆயிடுச்சு. இப்போ மணி ஏழு, எட்டு, ஒன்பது, ரெண்டு மணி நேரம் ட்ராவலாக. ஒம்பது மணிக்கு கடை வேறு சாத்த கஸ்டமரு. இருந்தாலும் ஒரு வில்லேஜ். நம்ம ஐடி பண்ணிட்டு மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் ரெண்டு மணி நேரம் வந்தோம்னா பத்து பதினொன்று நைட் சாப்பிட்டு டிலேவாக தான் போய் சாப்பிட்றேங்க. சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்புறோங்கன்னா சரியாக தஞ்சாவூர்லேருந்து அஞ்சு மணி நேரம் மேலே ட்ராவல் வரும். அதிகாலை ஆயிரும் நம்ம சேலம் போய் ரீச் அடைய. ஓகே, வாங்க கஸ்டமருடைய கிராமத்துக்கு போகலாம். நள்ளிரவு இது. இப்படி தான் நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோங்க. நம்ம கொஞ்சம் பணங்காட்சி இப்போ சேர்த்தி ஆகணும், அதுக்காக தான்.
சரியா மன்னார்குடிக்கு வந்து அடைஞ்சாச்சுங்க. இப்போ மணி வந்து சரியாக எட்டு. இங்கேருந்து திருத்துறைப்பாண்டிக்கு போகணும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு பயண நேரம் இருக்குது. ஒம்பது மணிக்கு கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா ஐடி பண்ணிட்டு நம்ம ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் நம்ம சேலம் பஸ் ஏறிக்கலாம். அதன் பிறகு என்ன தூக்கிட்டு அப்படியே விடிய காலம் வரைக்கும் போகிறது தான் சேலம்.
நம்ம போகக்கூடியது கிராமம் அப்படிங்கிறனால அங்கங்கே அப்படியே நிறுத்தி நிறுத்தி ரொம்ப டிலேவாக போகிறாங்க. இதில் ட்ரெயின் கிராசிங்கு வேறு வெயிட் பண்ணுங்க. திருத்துறைப்பூண்டி திருத்துறைப்பூண்டி திண்டி அந்த ஊருக்கு இப்போ வந்தாச்சுங்க. இங்கேருந்து ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும். நண்பர் வந்துட்டுருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு போயிட்டு ஐடி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
கஸ்டமருக்கு ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய ஐடி பண்ணி கொடுத்து அதுக்கான பயோமெட்ரியெல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி வந்து ஒர்க் பண்ணுன்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்கறதுக்குள்ளார நமக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. சரியாக பத்து மணி ஆச்சுங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பகுதியிலேருந்து அந்த திருத்துறைப்பாண்டியிலேருந்து மன்னார்குடி அல்லது திருவாரூர் போகக்கூடிய லாஸ்ட் பஸ் எல்லாம் போயிடுச்சு. அதன் பிறகு என்ன பண்ணுறது, ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கேயே காத்திருந்து மறுபடியும் ஒரு மணிக்கு நமக்கு பஸ் வந்துச்சுங்க. இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா நமக்கு டேரெக்டாக திருச்சி கிடச்சி பரவாயில்லடா சாமி அப்படின்னு சொல்லி ஏறிட்டுங்க. இது ஒவ்வொரு கிராமமாக போய் போய் ஏறி இறங்கி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்ததுக்குள்ளார இது மட்டுமே நாலு மணி நேரம் ட்ராவல் எடுத்துக்கிச்சிங்க. நாலு அஞ்சு மணி நேரம் டைம் எடுத்துச்சு. ஏன்னா ஒரு மணிக்கு கிளம்புனாங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆ நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் நமக்கு டைம் பிடிச்சிச்சிங்க.
சரியா அஞ்சு மணிக்கு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்து அடைஞ்சாச்சு.
இங்கே வந்து மறுபடியும் நம்ம இப்போ சேலம் கிளம்ப போகிறோம். ஒரு டீ அடிச்சிடலாம்.
குறிப்பாக சொல்ல போகணும்னா பல பேருந்து நிலையத்தில் உள்ள இலவச கழிப்பிடத்தை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அவ்வளோ துர்நாற்றமாக இருக்கும். ஆனால் இங்கே திருச்சிராப்பள்ளியில் அமையப்பட்டுள்ள இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க.
சரியாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பஸ்ஸு இல்லை, அநேகமாக அஞ்சரை மணிக்கு மேலே தான் பஸ் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நாமக்கல் போய் வந்து ஈரோடு போய் போனால் பஸ் இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் தானே வெயிட் பண்ணி டேரெக்டாக சேலம் நம்ம கிளம்பிக்கலாம். ஓகேங்க, பஸ் வந்துடுச்சு. நம்ம சேலம் ஏறி கிளம்பலாம்.
நம்ம பார்த்திங்கன்னா பாயிண்ட் டூ பாயிண்ட் ப்ரைவேட் பஸ்ஸை வந்து தேர்ந்தெடுத்தங்க. இது நாமக்கல்லில் மட்டும்தான் நிறுத்தம். அதன் பிறகு டேரெக்டாக சேலம் தாங்க. சும்மா சிட்டாக தம்பி டிரைவர் வந்து வண்டி ஓட்டினார். இளம் வயது போலக்குது, இருபத்தி அஞ்சு வயது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டு தான் அவன் ஓட்டினது. உண்மையை சொல்லப்போனால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பட்டையை கிளப்பி நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் மிச்சமாக நம்மளை கொண்டு வந்து சேலம் பேருந்து நிலையத்தில் விட்டுட்டாங்க. அதேமாரி நம்ம திருச்சிராப்பள்ளியை பற்றி ஒரு முக்கிய தகவல் நம்ம சொல்லணும். திருச்சிராப்பள்ளியில் பார்த்திங்கன்னா புதிய பேருந்து நிலையம் வந்து திறந்து வச்சுட்டாங்க. ஆனால் அது வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல. அது வந்துருச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு விமான நிலையத்துக்கான ஈக்குவல் கட்டமைப்பு. அதாவது தமிழ்நாட்டிலேயே பெரிய பஸ் ஸ்டாண்ட். ரொம்ப எப்படி சொல்லணும், அதாவது திருச்சிங்கிறது சென்ட்ரல் பாயிண்ட். நீங்கள் எங்கே வேணாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து பஸ்ஸு இல்லாமல் அங்கே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய பேருந்து நிலையம் வந்து திருச்சியில் அமையப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அதை நம்ம வந்து போய் பிளாக் எடுக்கிறோங்க. அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் இன்னும் பஸ்ஸு வந்து ஃபுல்லாக போகல.
சேலம் காலையில் வந்து இறங்கியாச்சுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பயணம் இனிமையாக முடிந்தது. இனி பிள்ளைங்களுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.